என்னதான் Dhanush மற்றும் Aishwarya Rajinikanth இருவரும் தனியாக வாழ்ந்துட்டு வந்தாலும் ஒருவரை பற்றி ஒருவர் குறை சொல்லாமல் பிரிஞ்சு இருக்காங்க. மேலும் தங்களுடைய குழந்தைகளின் விழாவில் தவறாமல் இருவருமே கலந்துக்கிறாங்க. மேலும் சமீபத்தில் லால் சலாம் படத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கிய நிலையில் பல்வேறு ஊடகங்களுக்கு ஐஸ்வர்யா தொடர்ந்து பேட்டி கொடுத்துட்டு வராங்க. அதில் தனது எக்ஸ் கணவர் Dhanush ஐ பற்றி பெருமையாக பேசியுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அதாவது இசையமைப்பாளர் Anirudh ஐ ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கிய மூணு படத்தில் தான் அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் ரஜினியின் உறவினர் என்பதால் இந்த படத்தில் ஒப்பந்தம் செய்யவில்லையா. அதாவது Dhanush Anirudhiடம் திறமை இருப்பதை கண்டறிந்திருக்காரு. அதோட Anirudhiன் பெற்றோர் அவரை படிப்பதற்காக வெளிநாடு அனுப்ப முடிவு செஞ்சிருக்காங்களாம். ஆனால் Dhanush எல்லோரிடமும் பேசி அவர்களை சமாதானப்படுத்தினாராம். அதோட Anirudhக்கு கீபோர்டு வாங்கி கொடுத்துள்ளதாக Aishwarya அந்த பேட்டியில் கூறியிருந்தாங்க. நீங்கள் சினிமாவில் அறிமுகப்படுத்தியவர் Anirudh இன்று இந்திய அளவில் புகழின் உச்சத்தில் இருக்காரு என கேள்வியை கேட்டிருக்காங்க. இதற்கு பதிலளித்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், அதற்கு Dhanush தான் காரணம், நான் இல்லை. Anirudhiடம் இருக்கும் திறமையை Dhanush தான் கண்டுபிடிச்சாரு. Anirudhiன் பெற்றோர்கள் அவரை படிக்க வெளிநாட்டிற்கு செல்ல நினைத்த போது அவரிடம் பேசி மனசை மாற்றி Anirudhiடம் கீபோர்டு வாங்கி கொடுத்தாரு Dhanush. அதன் பின் த்ரீ படத்தில் Anirudhஐ இசையமைப்பாளராக போட வேண்டும் என என்னிடம் கூறினார். இன்று Anirudhiன் வளர்ச்சியை பார்க்கும்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என கூறினார் Aishwarya. இசையமைப்பாளர் Anirudh தான் ஏறும் பல மேடைகளில் Dhanush தனக்கு கொடுத்த வாய்ப்பை பற்றி பேசினார். அந்த டி இல்லைனா இந்த ஏ இல்லை அப்படின்னு மாசாவும் Anirudh கூறியிருப்பார் என்பது இங்கே குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது.